அனைவருக்கும் வணக்கம். வாங்க, இன்னைக்கு சந்தைக்கு போனேன், என்ன நிலவரங்கிறத சொல்கிறேன். வாங்க வந்து பாருங்க. கேரட்டு முப்பது ரூபா, இது பாவக்காய் முப்பது ரூபா, கோஸு முப்பது ரூபா, இது இருபது ரூபா, உருளைக்கிழங்கு இருபது ரூபா, இது ஒரு நாற்பது ரூபா, பனங்கிழங்கு இருபது ரூபா, புடலங்காய் முப்பது ரூபா, பீட்ரூட்டு முப்பது ரூபா, இந்த முள்ளங்கி முப்பது ரூபா, கத்திரிக்காய் முப்பது ரூபா, இது இருபது ரூபா. இஞ்சி பூ இஞ்சி பூண்டு வந்து கால் கிலோ நூறுரூபா, பூண்டு கிலோ நானூறுரூவா ஐநூறுரூவா ஒரு கிலோ. தக்காளி மலிவு இருபது ரூபா ஒரு கிலோ. கருவேப்பிலை கொத்தமல்லி ஒரு முப்பது ரூபா. சவ் சவ் ஒரு இருபது ரூபா தான். அது வந்து மல்லாட்டை வந்து ஒரு இருபது ரூபா. கோசு ஒரு முப்பது ரூபா. எல்லாம் சேர்த்து இன்னைக்கு பரவாயில்ல, ஓரளவு காய் கொஞ்சம் பரவாயில்ல, போன வாரத்தோட கொஞ்சம்.